ஆதாரம் சர்வ வித்யா நாபாயம் நேரர்கள் அனைவருக்கும் பணிவான நமஸ்காரங்கள் மாத பல்லன் விஸ்வாபச வருஷம் மாவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் உண்டான நாட்கள் இந்த ஆவணி மாதம் அப்படின்றது வந்து தட்சிணாயணத்தின் இரண்டாவது மாதம் இந்த மாதத்தில் எல்லா விதமான பெஸ்டிவல்ஸ் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா ஏற்கனவே ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா கடவுளுக்குன்னு உண்டான மாசம் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இந்த மாதத்துல திருமணங்கள் கைகூடக்கூடியது திருமணங்கள் எல்லாமே நடக்கக்கூடியது எல்லா விதமான வீட்டு சுபகாரியங்கள்லாம் நடக்கக்கூடிய மாதம் சரி இந்த மாதத்தினுடைய கிரக சாரங்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதம் ஆவணி மாதம் அப்படின்றதுனால சூரியன் சிம்மத்தில் இருப்பார் அதனால வந்து சூரியன் சிம்மத்திற்கு போறதுதான் வந்து ஆவணி மாதத்தின் ஆரம்பம் ஏன்னா நம்ம வந்து சூரியன் வந்து ஒரு ராசியில இருந்து அடுத்த ராசியை போறதை வந்து நம்ம வந்து அதாவது சூரியமான மாதங்கள்ன்றதா மாதிரி நம்ம பார்க்குறோம் அதனால வந்து சூரியனை சார்ந்து இருக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்றதுனால ஆவணி மாதம் நம்மளுக்கு பதினேழு எட்டு அன்னைக்கு ஆரம்பிக்கிறது சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுத்துறது அப்படின்னு பார்த்தாலேனால இந்த மாசத்துல சூரியன் ஆவணி அப்படின்றதுனால சிம்மத்திலையும் இந்த மாசத்துல ஆஹ் முதல் ராசியான மேஷ ராசியிலிருந்து மூன்றாவது இடம்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல சுக்ரனும் குருவும் முருகா நாலாவது இடம்னு சொல்லக்கூடிய கடகத்துல வந்து புதன் அஞ்சாவது இடத்துல கேதுவோட சேர்ந்த சூரியன் இந்த மாசம் ஆறாவது ஆறாவது இடத்துல வந்து செவ்வாய் இருக்கார் பதினொன்னாம் இடத்துல வக்கர சனி மற்றும் ராகு கும்பத்தில் இருக்கார் சரி இந்த மாதத்தில் மாட்ட மாறக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தேன்னா இந்த மாதம் பிறந்து ஒரே வாரத்துக்குள்ள அதாவது புதனும் சுக்கரனும் மாறுறார் முதல்ல சுக்ரன் மாறுறார் அதாவது இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்ரன் வந்து கடகத்துக்கு போறார் அதற்கு பிறகு இருபத்தி அஞ்சாம் தேதி பார்த்தாலேயானால் இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து மித அதாவது சிம்மத்துக்கு போறார் இந்த மாத கடைசியில் அதாவது பதினாலாம் தேதி வந்து செவ்வாய் கன்னியிலிருந்து துலாத்துக்கு வர்றார் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதுக்கப்புறம் பதினஞ்சாம் தேதி சுக்ரன் மறுபடியும் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரும் இதுதான் வந்து இந்த மாசத்தினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய சில விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பாத்தா முதல் விசேஷ நாள் அப்படின்னு பார்க்கும்போதே வாஸ்து நிதிரை விடக்கூடிய நாள் அது இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முப்பத்தி ஒரு வரலாம் ஒன்றரை நிமிஷம் இந்த நிமிஷத்தை அஞ்சாவது பதினெட்டு நிமிஷமா பிரிச்சுண்டு அவர் வந்து கண் விழித்து காலை கடன்கள் முடிக்கக்கூடிய காலகட்டம் ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து அவருடைய ஸ்நானம் பதினெட்டு நிமிஷம் செய்வது பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு போஜனம் முன்னுவதும் பதினெட்டு நிமிஷம் அப்புறம் தாம்பூலம் தரிப்பது பதினெட்டு நிமிஷம் இதுல வந்து கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பதும் காலகட்டத்தில் செய்யக்கூடிய எந்த வேலைகளாக இருந்தாலும் அதாவது வீடு மனை கோல் போடுதல் தவிர வந்து வீட்டுக்கு வந்து புதுசா வீடு கட்டுறது வீட்டுக்கு அஸ்திவாரம் போடுறது மனை இது பூஜை போடுறது இது எல்லாமே வந்து எல்லா விதமான ஏற்றத்துடன் காணப்படும் அப்படின்றது அது எந்த ஒரு தங்கு தடையின்றி போகக்கூடிய காலகட்டம் ஆக இருக்கும் இந்த வாஸ்து நாளில் உங்களுக்கு எந்த ஒரு அதாவது திதி வார நட்சத்திரம் இது எதுவுமே பார்க்க வேண்டாம் ராவுகாலம் யமகண்டம் இந்த மாதிரியான விஷயங்களும் பார்க்க தேவையில்லை இந்த காலகட்டத்தில் அதனால் நல்ல ஒரு ஏற்றமான கால் காலம் நிச்சயமாக வீடு கட்டணும்னு பார்க்குறவங்க இந்த காலகட்டத்தை எடுத்துகிட்டிங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் பார்த்த விடையானால் சாம உபாகர்மா அதாவது எஜுருபாகர்மா சாம உபாகர்மா சாமவேதம் சொல்வர்கள் இந்த வருஷத்தினுடைய பூணல் மாற்றக்கூடிய அது இல்லை அந்த பூனல் மாற்றக்கூடிய அவர்களுடைய காயத்ரி ஜபத்தை மாற்றக்கூடியதும் அவர்கள் வந்து காயத்ரி ஜபம் பண்ணி மிகப்பெரிய ஏற்றுமை கொள்ளக்கூடிய காலகட்டம் அப்படின்னு அப்படின்னு சொல்லக்கூடியது இது வந்து இருபத்தி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த நாளில் வருது அதற்கு பிறகு பார்த்தாலே வாமன ஜெயந்தி வரக்கூடிய நாள் வந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வாமன ஜெயந்தி அதற்கு பிறகு அஞ்சாம் தேதி அன்னைக்கு சிரவண நட்சத்திரம் சிரவண வரதம் சொல்லக்கூடியது அதற்கு பிறகு ஏழு ஒன்போது இன்னைக்கு பௌர்ணமி இந்த வாட்டி பௌர்ணமி வந்து பார்த்த கிரகணம் வரும் ஏன்னா வந்து கேத்துவோட சேர்ந்த சூரியனும் ராகுவோட சேர்ந்த சந்திரனும் வருது இந்த வாட்டி உண்டான கிரகணம் டைமிங் அதெல்லாம் வந்து அப்புறமா போடுறேன் அது வந்து ஃபாலோ பண்ணுங்க ஐ திங்க் பௌர்ணமியில் வர்ற கிரகணம் அப்படின்றதுனால சந்திர கிரகணம் ராத்திரி வந்து சந்திரன் மறைஞ்சு திருப்பி ஒளி ஊட்டக்கூடிய காலகட்டம் வரும் நான் அது இந்தியாவில் தெரியக்கூடிய விஷயம் வந்து நான் அதுக்குண்டான டைமிங் இல்லாமல் எடுத்து போடுறேன் அதற்கு பிறகு எட்டு ஒன்பது அன்னைக்கு மாலைய பட்சம் ஆரம்பிக்கிறது இந்த வாட்டி பட்சம் வந்து மாலைமால புரட்டாசியில தான் வரும் முன்னாடி வந்து ஒரு பத்து நாள் முன்னாடியே வந்துடுறது மாலையபட்சம் ஆரம்பம் எட்டு ஒம்பது அன்னைக்கே ஆரம்பிக்கிறது பதிமூனாம் தேதி அன்னைக்கு அதாவது பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு மகாபரணின்னு சொல்லக்கூடியது அதாவது யார் யாரெல்லாம் பெத்திருக்களுக்கு சார்தம் பண்ணுறாலும் அன்னைக்கு பண்ணக்கூடியது விசேஷம் அதாவது டேட்டு தெரியாம இருக்கிறவா திதி தெரியாம இருக்கவா அன்றைக்கி அன்னைக்கு அதே மாதிரி பதினாலு ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு அந்த அன்னைக்கு அஷ்டமியை வேற மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடிய நடுபாதியான இந்த மாலைய பட்சத்தின் நடு பாதி அதனால அன்னைக்கும் வந்து எல்லாருக்கும் தரப்பு கொடுக்கறத பண்ணலாம் இன்னைக்கு கோகுலாஷ்டமி வேறு ஏன்னா ஆவணி மாசம் வரக்கூடிய அஷ்டமி கோகுல அஷ்டமி ரோஹிணி நட்சத்திரத்தோட சேர்ந்து வர்றதுனால அன்னைக்கு முனித்திரியம் ஸ்ரீ ஸ்ரீமடம் வாழ்க்கெல்லாம் வந்து அன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி இருக்கக்கூடும் அதனால அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஏற்றமான நாள் அது தவிர பார்த்தாலேனால் ஆவணி மாதம் ரோகிணி நட்சத்திரம் அதற்கு பிறகு அஷ்டமி இது மூணும் சேர்ந்து வரக்கூடிய காலன்றதுனால கோகுல அஷ்டமி அப்படின்னு கொண்டாடுறேன் சரி இந்த மாதம் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தாக்கார் பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் கட்டணத்தை போடுங்க அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அந்த பிடிஎஃப் வந்து போட்டுட்டு அதாவது உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு ஜாதகத்தில் சந்தி இருக்கான்னு பார்க்கணுமேனா எனக்கு தெரிஞ்சவாக நிறைய பேர் ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுலாம் இருக்குது அவள்லாம் வந்து மிருக இரண்டு நட்சத்திரம் ஷபராசின்னு சொல்லிட்டு இருப்பா ஆனா மிதுன ராசியில இருப்பா அதே மாதிரி சித்ரா நட்சத்திரம்னு சொல்லிட்டு இருப்பா துளாராசி சொல்லிட்டு இருப்பா அது கன்னியா ராசியில இருப்பா அந்த மாதிரி மாறி மாறி ராசிகளும் சரி லக்னங்களும் சரி மாறி இருந்து அதனால வந்து அவளுக்கு இப்போ நல்ல காலம் நடக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம் ஆனால் வந்து லக்னத்துக்கு ஏற்றமான காலமாக இருக்காது அதனால சந்தியில் இருக்கும் அதனால் சந்தி என்னன்றதை பார்த்து அதற்கு அப்புறம் வந்து உங்களுக்கு உண்டான ஜாதகத்தை போடுறேன் அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட் தரேன் நான் வந்து உங்களோட பேசுகிறேன் உங்களோட பேசும்போது உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் என்ன ஏதுன்றதை அதற்கு உண்டான எளிய வ வழிமுறைகள் என்ன ஏதுன்றதை நான் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாவச வருஷம் ஆவணி மாதம் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூணு நட்சத்திரம் போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் குரு இந்த மாதம் அதாவது விஸ்வாவச வருஷம் ஆவணி மாதத்தில் மாசத்துல பார்த்தாலே அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டத்தில் பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரனுடைய மாற்றங்களை வச்சு வச்சுதான் பலன்களை சொல்லுவோம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிற ஆறாம் இடத்துல கேத்துவோட சம்பந்தம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் ஆறாம் இடத்துல சூரியனோட கேத்து சேர்றதுனால அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு டிரான்ஸ்வர் வரக்கூடிய பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்கும் போட்டி தேர்வு எது வந்தாலும் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா போட்டி தேர்வு அப்படின்றது நிச்சயமாக உண்டு கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதில் கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது ரொம்பவுமே நல்லது கண் ஆபரேஷன் அந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாசத்துல உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு இந்த மாசத்துல பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு அதாவது நாலாம் இடத்துல சுக்கரன் இருக்கார் மூணு எட்டின் அதிபதி நாலாம் இடத்துல ஒரு வாரதம் இருக்கார் அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்க மூன்றாம் அதிபதி மூணுக்கு மூணுன்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக புத்திர பாகியம் இல்லாதவர்களுக்கு அதாவது ஆண் தன்மையினால் ஸ்பாம் கவுன்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால புத்திரவாகியம் இல்லாதவர்களுக்கு இப்பொழுது புத்திரவாகியம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு ஆணின் மிந்து அணுக்களினுடைய அளவுகள் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மூணுக்கு மூணுன்றது சொல்றது வந்து வீரியஸ்தானத்தை சொல்லக்கூடியது அதனால் இந்த காலகட்டத்தில் குழந்தை பிராப்தி இதன் மூலியமாக தடைப்பட்டவர்களுக்கு இப்போது குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்த இடையேனால் புதுசாக வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய அதாவது ஆறாம் இடத்துல போயிருக்க அதனால வந்து புதுசா வீட்டின் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு பார்த்த நிச்சயமாக வெளியூர் வெளி மாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும் இந்த மாதத்துல பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் புதன் இருக்க சப்தமாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கு அதன் மூலியமாக எதிர்பால்நத்தவரோட கொஞ்சம் ஜாகிரதையா பழகிறது நல்லது இடத்துல செவ்வாய் இருக்கிறதும் ஏழாம் அதிபதி மூலியமாகவும் கூட்டு தொழில் செலவுகள் தேவையற்ற விஷயங்கள் சொல்லக்கூடிய சில தோல்விகளான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த உங்களுக்கு ஏற்கனவே ஏழரை சனி போயின் இருக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்கு சனியும் ராகுவும் சேர்ந்து அதனால் அதனால வந்து வக்கரமற்ற சனி வேற அதனால கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கிறது நல்லது வேலை நிமித்தமாக வெளி வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ராசிநாதன் நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம் போய் போயிருக்கிறது உங்களுடைய உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கும் சூட்டு சம்பந்தமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் அரசு சம்பந்தமான வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டும் காற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புது கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதுசா வீடு வாங்கறதுக்கோ வீட்டின் மூலியமாக கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கூட்டுத் தொழில ரொம்பவும் ஜாகிரதையா இருக்கிறது நம்ம நல்லது இதே தவிர பார்த்த இந்த மாசத்துல எதிர்பாலனத்தோட சிறு சிறு தொல்லைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் பார்க்கும்போது இந்த மாசத்துல உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றது வந்து இந்த மாதம் இருபத்தி எட்டு எட்டுலேருந்து முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்து இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வெளிவானில் பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் ஏன்னா மதிக்காரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால இந்த நேரத்துல வந்து ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது அதனால ஒருவேளை நீங்கள் வந்து கண்டிப்பாக சில விஷயங்களை பண்ண வேண்டிய கட்டாயங்கள் இருந்தது ஆனால் அதாவது இந்த முயற்சிகளையோ வெடி ஊர் போக வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பசும்பால் வந்து அரு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயில் அபிஷேகத்தை முடிஞ்சுது முடிஞ்சது அதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் நிச்சயமாக சூரியனை கண்ட பணி போற விலகி செல்லும் இந்த க மீனராசிக்காரர்கள் பார்த்தேன்னா அதுவும் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்றவங்க கடல் வாழ் பிராணிகள் வியாபாரம் பண்றவங்க அதை தவிர பார்க்கும்பொழுது பொழுது இந்த மீனராசிக்காரர்கள் இந்த எழுத்து பணியில் இருக்கிறவங்க அந்த ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸு இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த மாதத்தில் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வர்றது ரொம்பவுமே நல்லது அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும் லோகா சமஸ்தா சுவினோபவன் நன்றி நமஸ்காரம்